அவனை கண்கள் தேடின. என்ன இவன் எப்பயும் வந்து நிற்பான், இன்னைக்கு இன்னமும் காணோம் என ஷாலினியின் மனது தவித்து கொண்டிருந்தது. ஆம், ஒருவன் தினமும் தன்னை சைட்டடிக்க காலங்காத்தாலேயே வந்து காத்திருக்கும் போது முதலில் ஒரு பயம் தோன்றினாலும் அவன் தினமும் அவளுக்காகவே வரும்போது அவன் மீது சிறிது காதல் பூக்கத்தான் துவங்கியது. அழகான ஒரு பைக் நிதானமாக ஓட்டுகிறான். உடை நேர்த்தியில் எல்லளவும் தவறியதில்லை. மூன்று மாதங்களாக ஷாலினியை பார்க்க வந்து கொண்டிருக்கிறான். ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. கண்களால் பேசும்போது வார்த்தைகள் ஏன் வேண்டும்? அவன் வந்து நின்றவுடன் ஓரக்கண்ணால் அவனை பார்ப்பதற்காக அந்த ஒற்றை முடியை எடுத்து காதில் சொருகும்போது தனி அழகுதான் ஷாலினிக்கு. ஆனாலும் அவன் கவனித்தானோ தெரியாது. கைபேசியில் எதையோ உற்று பார்த்து கொண்டு அனாயாசமாக அந்த பைக்கில் சாய்ந்திருப்பான். தன் கண்களை மேல் நோக்கி ஒரு நொடி பாய விடுவான். அந்த கணம்தான் அவளும் ஒற்றை முடியை சரி செய்த நேரமதில் விழிகள் சந்திக்க சட்டென மனதினை பறிகொடுத்து விட்டாள். இன்று பிறந்த நாள் வேறு. எப்போதும் பிறந்த நாளை விரும்பாதவள் தன்னவனுக்காக, ஆம், மனதில் வந்துவிட்டான் அல்லவா, தன்னவன்தான். புது ஆடைகள் போட்டு அழகாக சிங்காரித்து வந்திருக்கிறாள். அவன் இவளுக்கு எவ்வளவு அழகாக தெரிகிறானோ அதே அளவுக்கு அவளும் அழகாக தெரிய வேண்டும் அல்லவா? ஆனாலும் பாவி இன்னும் வரவில்லை. மாலையில் புது துணி கசங்கிவிட்டால் தலையில் இருக்கும் ரோஜாதான் வாடாமல் இருக்குமா? இப்படி என்னை பார்த்தால் தானே நன்றாக இருக்கும். மனதில் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. அவன் வரவே இல்லை. முகத்தில் ஏமாற்றமாக அவன் வரும் வழியினை பார்த்து கொண்டிருந்தாள் ஷாலினி. ஏ என்னடி, வடக்கில் சூரியன் உதிக்காதுமா? வழக்கமான நக்கலுடன் அவள் கனவு கோட்டையை களவாடினாள் தோழி திவ்யா. ம் வாடி. என்ன வாடி, உன் பிறந்த நாள் அன்னைக்கு கொஞ்சம் சிரித்து சந்தோஷமா இருடி. என்ன உச்சு குட்டுற? எனக்கு தான் பிறந்த நாள் என ஷாலினி மெலிதாக கூற, கொண்டாட பிடிக்காது அதானே ஐயே என குரலில் ஒரு இழுவையாக கூறினாள் திவ்யா. ம் அப்புறம் என்னடி, இது புது சுடிதாரு, கம்மல், தலையில் ஒரு பூ முளைச்சிருக்கு என கம்மலை விரலால் ஆட்டிவிட்டாள் திவ்யா. அவனை பற்றி கூறினால் தன்னை தவறாக எண்ணிவிடுவாளோ என பயந்து, பஸ் வருதான் பாருடி, பஸ் இங்கிட்டு வரும் சரியா, நீ ஏன் அங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க? அவள் கூறுவது காதிலேயே விழாமல் எதையோ யோசித்து கொண்டிருந்தாள். அது அந்த நாள் நினைவுதான், முதல் நாள்.
அன்றுதான் அவனை முதலில் பார்த்தாள். திவ்யாவும் ஷாலினியும் பேசிக்கொண்டே வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தனர். மாலை வகுப்பு வேற. நிலாமகள் வந்து காத்து கொண்டிருந்தாள். தனது தருணத்திற்காக சூரியன் ஓவர் டியூட்டி பார்த்து களைத்து தூங்கு சென்ற நேரம். அந்த ப்ரொஃபஸர் எல்லாத்தையும் ஒரே நாளில் நடத்துகிறாண்டி சொட்ட. திவ்யா வஞ்சனை இல்லாமல் யாரையும் திட்டி விடுவாள். ஷாலினி அப்படி அல்ல, எல்லாம் மனதளவில் கூட எதிர்த்து பேச மாட்டாள். ஏன் அப்படிலாம் பேசாதப்பா, அவர் நம்ம நல்லதுக்கு தான் பண்ணுறாரு. வந்துட்டா வக்காலத்து வாங்க. ஷாலு, நீ எப்போ தான் திருந்த போகிற? அந்த நேரம் அவர்கள் அந்த சுரங்கப்பாலத்தின் அடியில் சென்று கொண்டிருக்க ஒருவன் பட்டென வந்து ஷாலினியின் கையை பிடித்து கொண்டான். ஷாலினி பதறிப்போய் விடுங்க என பதறினாள். ஆயிரம் ரூபா என அவன் கூற, டேய் எங்களை பார்த்தா அப்படியா தெரியுது, விடுடா அவளை. பின்ன என்னடி ராத்திரியில் ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, யார் கூட இருந்துட்டு வர்றீங்க? வேணும்னா நூறு சேர்த்து தாரேன். டேய் விடுடா அவளை. ப்ளீஸ் சார் விடுங்க என ஷாலினி கெஞ்சும் குரலில் கூறினாள். என்னடி சீன் போடுறீங்க என கத்தியை எடுத்தான். அவ்வளவுதான், ஷாலினியின் இதய துடிப்பு அதிகமானது. உன்னை கொல்ல மாட்டேன் செல்லம், இவ தான் ஓவராக பேசுகிறா, இவ கழுத்தில் ஒரு கோடு போட்டால் எப்படி இருக்கும் என திவ்யாவை நோக்கி கத்தியை காட்டியவன் ஷாலினியை தன் பக்கமாக இழுத்து கொண்டான். இப்போ ஒத்துக்கிறியா செல்லம் என ஷாலினியின் காதருகே கிசுகிசுத்தான். ஷாலினி வெடவெடுத்த கோழிக்குஞ்சாக நடுங்கி கொண்டிருந்த நேரம் ஒரு குரல். என்ன இது காய்கறி வெட்டுற கத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு என ஒருவன் பின்னால் வந்து அந்த கத்தியை பிடுங்கினான். டேய் நீ யார்ரா? இப்போ தெரிஞ்சு என்ன ஆதார் கார்டாக கொடுக்க போகிற? மரியாதையாக போயிடு, இவங்க இன்னைக்கு எனக்கு வேணும், நாளைக்கு நீ எடுத்துக்கோ. லேசாக சிரித்து விட்டு, அவங்கள எடுத்துக்கிறதுக்கு அவங்க என்ன திங்கிற பொருளாடா? மரியாதையாக போயிடு. பரவாயில்ல, கத்தி ஷார்ப்பாக தான் இருக்குது என கையில் சுரண்டி பார்த்தான். ஏய் ஏய் போயிடு, கிட்ட வராத என அவன் நடுங்க. ஓ கத்தி என்கிட்ட தானே இருக்குது, அவங்க மேலே இருந்த கையெடு. டேய் என்னை பற்றி தெரியாது உனக்கு என கையை நீட்டி பேசவும் இவன் கையில் இருந்த கத்தியால் அவனது மேல் தோலை கிழித்தான். ஆ அம்மா என அவன் ஓட, ஆமாடா அவங்கக்கிட்ட போய் இங்கே நடந்ததை சொல்லு என கூறிவிட்டு அந்த கத்தியை ஓரமாக தூக்கி போட்டான். இரண்டு பெண்களையும் முறைத்து பார்த்துவிட்டு வேகமாக வெளியே நடந்து சென்று விட்டான். அந்த பார்வையில் ஒரு கண்டிப்பு தெரிந்தது. அன்றிலிருந்து தினமும் அவன் பைக்கை எடுத்துக்கொண்டு காலையில் பேருந்து நிறுத்தத்திற்கு வந்து விடுவான். ஒருவேளை அந்த சுரங்க மனிதன் வந்துவிடாமல் பாதுகாக்க வருகிறான் போல. அப்படித்தான் ஷாலினி நினைத்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளை அறியாமலேயே அவன் மீது காதல் கொண்டு விட்டாள். ஆனால் போய் கூறுவதற்கு ஒரு தயக்கம். பெண்ணாக எப்படி கூற முடியும்?
என்னடி உன் மொழியே சரியில்லையே, யாரை பார்க்குற நீ என திவ்யா கண்டுபிடித்து விட்டாள். இல்லையே, யாரும் இல்லையே, நான் யாரை பார்க்க போகிறேன், சும்மா திரும்பினேன் என பலவிதமாக சமாளிக்க திவ்யாவிற்கு சந்தேகம் எழுந்து கொண்டது. ஆமாம், இங்கே ஒரு தடிமாடு தினமும் வந்து நிற்குமே, இன்னைக்கு வரலையா? யாரு? தெரியாது போல கேட்டாள். அதாண்டி அன்னைக்கு நம்மளை டனலில் காப்பாத்துச்சே அவரா? அவருக்கு நன்றி சொல்லணும்டி. அதான் உன் நன்றியை வாங்கத்தான் டெய்லி வாரான் போல. அந்த பொறுக்கிக்கிட்ட இருந்து காப்பாற்றிட்டு தினமும் ஃபாலோ பண்ணுறான் பொறுக்கி என சாடினாள். ஏ ஏன்பா, அவர் ரொம்ப நல்லவருப்பா. ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லவர் தான், சும்மா இருடி என கோபமாக மாறினாள் திவ்யா. சரி விடுப்பா, ஏன் கோவப்படுற என ஷாலினியின் முகமும் சுருங்கியது. அவன் இறுதி வரை வரவே இல்லை. ஆனால் அந்த பேருந்து சரியான நேரத்திற்கு வரவே ஷாலினியின் மனதினை இரண்டாக பிளந்தாற் போல் இருந்தது. இறுக்கமான முகத்துடன் பேருந்தில் ஏறினாள். சுற்றி என்ன நடக்கிறது என்ற கவலையெல்லாம் இல்லை. சோகமாக அந்த கம்பியை பிடித்து கொண்டு நின்றாள். கன்னத்தில் அந்த கம்பியின் குளுமைப்பட மனது ஏதோ சிந்தித்து கொண்டே வந்தது. ஏண்டா இன்னைக்கு வரல? போடா, உனக்காகத்தான் நான் புது ட்ரெஸ் வாங்கி போட்டு வந்தேன். இது நான் தினமும் சின்ன சின்ன வேலை செஞ்சு சம்பாதிச்ச காசில் வாங்கினேன். ஒரு குட்டி ஃபோன் வாங்க வச்சிருந்த காசில் உனக்காக சுடிதார் வாங்கி போட்டு வந்துட்டேன். போடா, நீ தான் வரல, நீ வராத போ என தன் மனதில் இருந்த அவனுடன் சண்டை போட்டு கொண்டு வந்தாள். டிக்கெட் டிக்கெட் இந்தாங்கண்ணே ஒரு டிக்கெட் என ஷாலினி கூற, உங்களுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் எடுத்துட்டாருமா என அவர் நகர்ந்து விட, யார் அது என திரும்பி பார்த்தாள். அங்கு அந்த இளைஞனின் அருகில் திவ்யா உட்கார்ந்து கொண்டு வந்தாள். அண்ணியாரே வாங்க, அண்ணன் பக்கத்தில் இடம் இருக்கு என மூன்று பேர் இருக்கையில் ஜன்னலோரமாக அமர்ந்து கொண்டு கூறினாள் திவ்யா. ஷாலினி விழிக்க, ஷாலு உன்னை காலேஜில் வச்சு தான் முதல்ல பார்த்துருக்கான் இந்த பொறுக்கி. ஓ, பேர் சொல்ல மறந்துட்டேன்ல, இவர் ஜீவா, என் சொந்த அண்ணன். குட்டியாக ஒரு கம்பெனி வச்சுருக்காரு. அப்புறம் பார்ட் டைம் ஜாப்பாக ஒரு பொண்ணு பின்னாடி சுற்றிக்கிட்டு திர்றாரு. அவள் பேர் ஷாலினி. ஷாலினி பேந்த பேந்த முழிக்க ஜீவா கையில் இருந்த ஒரு கிஃப்டை நீட்டி, இந்தாங்க ஷாலினி, ஹாப்பி பர்த்டே. அதை வாங்காமல் தயங்கி நின்றாள். உங்களை பற்றி எல்லாம் தெரியும், அப்பா இல்லை அம்மா தான். நீங்கள் சின்ன சின்ன வேலை செஞ்சு ஃபீஸ் கட்டி படிக்கிறீங்க. அப்புறம் ஒரு பழைய மொபைல் வாங்கணுங்கிறது இந்த வருஷ டார்கெட். பாவம் ஒரு பொறுக்கியால் நீங்கள் இப்போ அதுக்கு சுடிதாரை வாங்கி போட்டு வந்திருக்கீங்க. அதான் அந்த பொறுக்கி இப்போ கிஃப்ட் பண்ணுறான். என்னை பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம், இல்லைன்னா இப்படியே எந்திரிச்சு போயிடுறேன், இன்னும் டிஸ்டர்ப் பண்ணலை என எழுந்தான். அவள் அவன் கை மீது கை வைத்து சத்தமே இல்லாத குரலில், போகாதீங்க என தலை குனிந்து கொண்டாள். சரிடா, நான் அம்மா கிட்ட சொல்லிடுறேன், திவ்யா முந்தினாள். ஏ இருடி, அதுக்குள்ளே என்ன? அண்ணா, உனக்காகலாம் நான் வெயிட் பண்ண முடியாது. எனக்கு பதிலாக சாலுவை நீ கொஞ்சிக்கோ, என்னை விடு என கூறிவிட்டு ஷாலினியிடம், அன்னைக்கு ரொம்ப நேரமாச்சுன்னு தான் இவனை வர சொன்னேன் துணைக்கு. ஆனால் அப்படி நடக்கணும்னு நான் நினைக்கல. நல்ல வேளை வந்து காப்பாற்றிட்டான். அப்புறம் வீட்டில் போய் எப்படிலாம் திட்டினான்னு தெரியுமா? ஏண்டி அவளை அப்படி இருட்டிலையா கூட்டிகிட்டு வருவ? அதுவும் அந்த பொறுக்கி அவள் கையை பிடிச்சி நிற்கிறான். அவள் மனசு எப்படி கஷ்டப்பட்டிருக்கோம், பாவம்டி அவ. உனக்கு ஏன்டா அனுசரணை? அது வந்து டேய் அண்ணா, அவளை நான் லவ்வா? ம், இது தாண்டி ஆச்சு. அன்னையிலேருந்து டெய்லி என்னை மூணாவது தெருலேயே இறக்கி விட்டுட்டு உன்னை பார்க்க பஸ் ஸ்டாப்பில் வந்துடும் பக்கி என அவன் தலையில் தட்டினாள் திவ்யா. இப்போது லேசாக ஷாலினி முறைப்பது தெரிய, ஐயோ சாரி சாலு, இல்லை அண்ணி, இனி உங்கள் புருஷனை நான் அடிக்கவே மாட்டேன், நீங்களே அடிச்சுக்கோங்க. அடிப்பீங்களா என ஜீவா கேட்க, இல்லை என்பது போல தலையாட்டினாள் வெட்கத்துடன். அம்மா, இதுங்க செட் ஆகிடுச்சுங்க, காலேஜ் முடிஞ்சதும். இவர்களின் வெட்கத்தினை பார்த்துவிட்டு, இல்லை இல்லை தாங்காது, அடுத்த வாரமே பேசிடுங்க என் ஷாலு அண்ணி வீட்டில். Have good day and nice coffee friends. இது ஜெனிஃபரின் ஸ்நாக்ஸ் டைம். ஜெனிஃபரோட மற்ற நாவல்கள் வேணும்னா பிரதிலிபி தளத்தில் ஜெனிஃபர்ன்ற பெயரில் இருக்கும், அங்கே போய் படிங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரம் அடுத்த கதையோடு சந்திப்போம். அதுவரை நான் உங்கள் கவி.